பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான திரியம்பகேஸ்வரர் வரலாறு பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திரியம்பகேஸ்வரர் வரலாறு எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மகாராஷ்டிரா நாசிக்கில் இருக்குது. இந்த கோவிலினுடைய அமைவிடம் அப்படின்னு பார்த்தோன்னா பிரம்மகிரி, நீலகிரி, தலகிரி ஆகிய மூன்று மலைகளுக்கு இடையே அமைந்திருக்க மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இந்த அடிவாரத்தில் கோதாவரி நதி உற்பத்தியாகுது. இந்த கோவிலை சுற்றி ஓடுது. கௌதமரினுடைய பக்தி பூஜையால் இந்த சிவன் வந்து திரியம்பகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஜோதிலிங்க வடிவத்தில் இருக்கார். கௌதம முனிவர் அது ரொம்ப தவ வலிமை பெற்றவராக இருக்கார். இவர் மிகப்பெரிய மகரிஷி. கௌதமி அவருடைய ம மனைவி அகல்யாதேவி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊரில் வந்து ஒரு பெரிய கடுந்தவம் செஞ்சிட்ருக்காங்க. இப்படி தவம் செய்யும்போது தான் வானம் பொய்த்து போன மாதிரி நாட்டில் ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டிருக்கா. அப்போ உண்ண உணவில்லாமல் இருக்கும்போது அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே பெரும் இன்னலுக்கு ஆளாயிருக்காங்க. இன்னல்கள்லாம் போக்கணும் அப்படின்னா தவம் புரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா திரியம்பகேஸ்வரர் அப்படிங்கிற வடிவில் உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஜோதிலிங்கமாக ஆகி தீர்த்தத்தை எடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைகிறாரு. அதன்படி இங்கே சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா திரியம்பகேஸ்வரர் வடிவத்தில் ஜோதிலிங்கமாக காட்சியளிக்கிறாரு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேள்வியிட்டு அனைவர் மீது பொறாமை கொண்ட அந்த ரிஷிகள் எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னா செஞ்ச தப்புக்கு மனம் வருந்தி கௌதமரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த ஜோதிலிங்கம் கௌதம் மகரிஷினுடைய பக்தியின் காரணமாக இந்த தலத்தில் தோன்றி மக்களுக்கு அருளை வாரி வழங்கி கொண்டு இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டப்படக்கூடிய விஷயம். பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் இந்த ஜோதிர்லிங்கம் முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ இந்த ஜோதிர்லிங்கத்துக்கு அம்மா வந்து டூர் போயிட்டு நம்மளுக்கு இதெல்லாம் அனுப்பியிருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜோதிர்லிங்கம் தங்க கவசலிங்கம் போற்றப்பட்டு சோமவாரத்தில் வந்து இது காட்சியளிக்குதாங்க. இந்த த கங் தங்க கவ கலசத்தில் வைரம், மரகதம், அப்புறம் நிறைய விலைமதிப்பற்ற இதெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு குகை வடிவில் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே போய் நம்ம பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. இந்த கோவிலில் மராட்டிய மன்னர்கள் விஸ்வ பாலாஜி அவங்க தான் கட்டியிருக்க மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு முகலாய மன்னர்கள் அவுரங்கசீப்புடைய ஆலயத்தில் முகரா படைகள் அழைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. முகலாயர்கள் வந்து எல்லோரா குகை, நரசிம்ம இது, ஜெஜூரி த முதலிய கோயில்களோட இதெல்லாமே இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே பூஜைகள் எல்லாமே மக்களே பண்ணுற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இது ஒரு சிறப்பான செய்தி. ஸோ இந்த கோவிலில் போய் இந்த ஜோதிர்லிங்கத்தை பார்க்கும்போது நமக்கு நினைத்தது நடக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அதே மாதிரி இங்கே பூஜைகள் பண்ணுறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாய்.